சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
நம்மை மறவாதவரும் நமக்காகவே எல்லாவற்றையும் செய்து முடித்து நமக்கென்று வைக்கப்பட்டிருக்கிற வெளிச்சத்தை, ஆசீர்வாதங்களை சத்தியத்தின் மூலமாய் வெளிப்படுத்துகிறதுமாய் இருக்கிற தேவாதி தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த சத்தியத்தின் வெளிச்சம் விடுதலை பெற்றுக் கொடுக்கிற, வெற்றியை பெற்றுக்கொள்ள வைக்கிற, சாத்தானை தோற்கடித்த ஒரு நிச்சயத்திலே நிற்க வைக்கிற, தேவனுக்காக சாட்சியாய் வாழுகிற பாதைகளை வழிநடத்துகிற இந்த ஊழியத்திலே தேவன் உங்கள் வாழ்க்கையிலே இந்த விடுதலையின் சத்தியத்தின் மூலமாய் ஒரு பெரிய எழும்புகிற ஊழியம் செய்கிற தரிசனத்துக்குள்ளே வர வைப்பதற்கான ஆலோசனைகளை கற்றுக் கொடுத்து இதன் மூலமாக நீங்கள் ஊழியம் செய்ய வேண்டும். ஊழியத்திலே தேவனுக்காக எழும்ப வேண்டும். பணம் சம்பாதிக்கிறது எல்லாரும் செய்யலாம். உலகத்தில் பேர் புகழை பெற்றுக்கொள்வது என்பது எல்லா இடத்துலையும் வந்துடலாம். ஆனால் ஆத்துமாக்களை சம்பாதிக்கிற, ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துகிற, ஆத்துமாக்களுக்கு விடுதலை பெற்றுக் கொடுக்கிற ஒரு ஊழியத்தை செய்வீர்கள் என்றால் அதை விட மேலான ஒரு பாக்கியம் வேறு எதிலும் இல்லை என்பதை உங்களுக்கு நினைப்பூட்டி, நாம் இயேசு கிறிஸ்துவினுடைய சாயலுக்கு ஒப்பாக வேண்டும் என்ற நோக்கத்தோடு தேவன் நம்மை முன்குறித்தார் என்ற வசனத்தை ரோமர் எட்டு இருபத்தி ஒன்பதில் சொன்னேன் இல்லையா? இதை என்னுடைய நடைமுறை காரியத்தை குறித்த காரியத்தை பவுல் மூலமாய் தேவன் எழுதியிருக்கிற குறித்து தொடர்ந்து பேச விரும்புகிறேன். எபேசியர் நான்கு இருபத்தி மூன்று இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி நான்கு வசனங்களை வாசிக்கிறேன். அதிலே நாம் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று குறித்து சொல்லுகிறார். எபேசியர் நான்கு இருபத்தி ரெண்டிலிருந்து, அந்தபடி முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளிலே இச்சைகளாலே கெட்டுப்போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள். அப்போ இந்த இடத்துல இந்த வசனத்தை கொஞ்சம் விளக்கமாய் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். நம்முடைய வாழ்க்கையை ரெண்டு விதமாக ஆண்டவர் குறிப்பிட்டு பிரித்து காண்பிக்க விரும்புகிறார். ஒன்று பழைய மனுஷனை, மற்றொன்று புதிய மனுஷனை என்ற ரெண்டு வார்த்தை வருது. இதை இந்த நாட்களை கொஞ்சம் அதிகமாக நீங்கள் சிந்தனையில வைத்து யோசித்து தியானிக்க வேண்டும் என்று சொல்ல விரும்புகிறேன். பழைய மனுஷனா புதிய மனுஷனா? இந்த பழைய மனுஷனா என்ன, புதிய மனுஷனா என்ன? இப்போ நமக்கு தெரிந்திருக்கெல்லாம் நமக்கு தெரியும், ஆவி, ஆத்மா, சரீரம் இருக்கிறது. இதில் ஒரு பகுதி ரட்சிக்கப்பட்டிருக்கிறது, ஆத்மாவில் ரட்சிப்புக்குரிய காரியம் நடக்கிறது, சரீரம் ஒன்று ரட்சிக்கப்பட்டு, இதெல்லாம் பார்க்குறோம். ஆனால் இந்த இடத்துல மிக தெளிவாக அவர் குறிப்பிடுகிற வார்த்தை கவனிங்கள். இந்த பழைய மனுஷன் என்பது எதோடு தொடர்புடையதாக இருக்கிறது? முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டு போகிற என்ற வார்த்தை வருகிறது. அப்போ இந்த பழைய மனுஷனுக்கும் இச்சைகளுக்கும் அழிவுக்கு ஏதுவான காரியத்துக்கும் மோசம் போகுதல் வஞ்சிக்கப்படுகிற காரியத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. அது நடத்தையோடு சம்பந்தப்பட்டதாக இருக்கிறது. முந்தின நடக்கை என்று சொல்லுகிறார் அந்த கேரக்டர். பழைய மனுஷனுக்குள்ள இந்த சரீரத்தை குறித்து அவர் பேசல. பழைய மனுஷன்னா ரட்சிக்கப்பட முன்னாடி இருந்த சரீரம் வேற, ரட்சிக்கப்பட பின்னாடி இருந்த சந்த சரீரம் வேற. இந்த இடத்துல முக்கியப்படுத்துறது என்ன தெரியுமா? முந்தின நடக்கை என்று சொல்லுகிற காரியம். இப்போ பழைய கேரக்டர் இருக்குல்ல, அதான் பழைய மனுஷன் சொல்றார். ரட்சிக்கப்பட முன்னாடி இருந்த கேரக்டர் அது, அதை தான் இந்த வாசனம் சொல்லுது. அதை தான் நான் பின்னாடி பார்க்க போகிறோம். அவை இந்த புதிய மனுஷனுக்கு தேவையான காரியம் எங்கன்றதை குறித்து டச் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை உணர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய நடத்தை பழைய மனுஷனை கா குறிக்கிறதா இருக்கிறது. அதனுடைய வெளிச்சத்திலே நாம் வளர கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. பரிசுத்த ஆவியானவரே, எங்களுக்குள்ள நீங்கள் கற்றுக் கொடுக்கிற சத்தியம் ஊழியத்துக்கு சரியாக உருவாக்கப்படுவதற்கான அஸ்திபாரம். அதை சரியாய் புரிந்து எங்கள் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி பிறருக்கு நாங்கள் ஆசீர்வாதமாக இருக்க, பிறரை விடுதலைக்குள்ள நடத்துகிற காரியம், காயங்களை ஆற்றுகிற காரியம், உள்ளான மனுஷனுக்கும் உள்ளார்ந்த சுகத்துக்கும் விடுதலையின் ஆசீர்வாதத்துக்கும் வழிநடத்துவதற்கு எங்களை உருவாக்குகிற இந்த வேலைகளை எங்களை முற்றிலுமாய் பலப்படுத்தி பயன்படுத்த அர்ப்பணிக்கிறோம். இந்த பிள்ளைகளை நடத்தி செல்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.